வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக ஈவேரா பெரியார் குறித்து நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடுமையான விமர்சனங்களை வைத்து வருகிறார். அது குறித்து அவருடன் ஒரு ஆடியோ நேர்காணல் இதோ.
ஒரு காலத்தில் பெரியாரை ஏற்றுக்கொண்ட நீங்கள் இன்னைக்கு வந்து அவர் இவ்வளோ கடுமையாக விமர்சனம் பண்ணுறதுக்கான அந்த மாற்றம் எப்படி நிகழ்ந்தது?
இல்லை, பெரியார் அவர்கள் congress இல் இருந்து எதுக்காக congress விட்டு வெளியேறி congress ஐ எதிர்த்தாரோ, பேரறிஞர் அண்ணா அவர்கள் இப்போ நீதி கட்சியில் அதுக்கப்புறம் வந்து பெரியார் சேர்ந்து திருப்பி நீதி கட்சி விட்டு திராவிடர் கழகம் எதுக்கு தொடங்கினாரோ, அது மாதிரி பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட கழகத்திலிருந்து வெளியேறி எதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்க வேண்டிய தேவை வந்ததோ, அப்படி தான் நாங்கள் வந்து இந்த பெரியாரிய கோட்பாடு திராவிட சித்தாந்தங்களை ஏற்று இருந்த தமிழ் தேசிய இன பிள்ளைகள் ஒரு காலகட்டத்தில் இது இந்த அரசியல் இந்த அதிகாரமெல்லாம் நம் மொழிக்கு, நம் இனத்திற்கு, நம் நிலத்திற்கு, வளத்திற்கு, நமது பண்பாட்டு காப்பிற்கு, வழிபாட்டு மீட்பிற்கு எல்லாத்துக்கும் இது பாதுகாப்பு பேரரண் என்று நம்பி இருந்தோம். அது கடைசியாக கண்முன்னே நிகழ்த்தப்பட்ட ஈழ படுகொலை, அது என்பது இனத்தின் படுகொலை. இந்த நூற்றாண்டில் எந்த இனத்திற்கும் நேர்ந்திராத ஒரு பேரவலத்தை நிகழ்த்தியது. அப்போது அதிகாரமற்ற எளிய பிள்ளைகளாக நாங்கள் இருந்தவர்கள் துடிச்சு தவிக்க பார்க்கும்போது அதிகாரத்தில் இருந்தது எதுவும் நமக்கான அதிகாரமாக இல்லைங்கும்போது ஒரு தெளிவு வருது. அப்போ இந்த திராவிட தத்துவங்கள் சித்தாந்தங்கள் ஏமாற்று, இது வந்து தமிழ் தமிழர் என்று பேசி நம்மளை ஆளணும் தான் துடிச்சிருக்கு. எல்லா மக்களையும் போல் நாம் வாழணும்னு அதுக்கு எண்ணம் இல்லை. அதனால் அது நம்ம சாவை சகித்துக்கிறது, நம்ம பிணத்தின் இனத்தின் பிணத்தின் மீது இந்த நாற்காலியை போட்டு பதையை அனுபவிக்குது. அப்படிங்கும்போது உலக நாடுகளுக்கு முந்தி நம்மளை தீவிரவாதி பயங்கரவாதின்னு சொல்லிடுது. இந்த நிலையில் அது திட்டமிட்டு நம் மொழியை அழிக்குது, நம் கலை இலக்கிய பண்பாட்டை சிதைக்குது, நம் வழிபாட்டை மறைக்குது, பாரம்பரிய நம் தொன்று தொட்ட வேளாண்மை முறையெல்லாம் அழிக்குது. இது வந்து எல்லா நமது முன்னோர்களினுடைய வீரம் மிகுந்த தியாகம் மிகுந்த வாழ்க்கை வரலாற்றை மறைச்சி ஒரே ஒரு முகத்தை முன்னாடி கொண்டாந்து நிறுத்துது. அது பெரியார், அது பெரியார் அப்படிங்கும்போது இங்கே ஆகப்பெரும் ஆளுமைகள் தமிழின முன்னோர்கள் இருந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் பார்க்கும்போது அவர்கள் எமது மொழிக்காக, எமது இன உரிமைக்காக, எமது இன ஓர்மைக்காக பாடுபட்டு கொண்டிருந்த காலத்தில் இவர் தமிழை வந்து உலகத்தில் மூத்த மொழி, முதல் மாந்தன் தமிழன், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி, இதெல்லாம் ஒரு இருக்கும்போது ஒருவர் வந்து இது வந்து உலக மொழிகளின் மொழி, உலக மொழிகளுக்கு மூலமாகவும் இங்கே இந்திய மொழிகளுக்கு தாயாகவும் இருக்கிற ஒரு தமிழை வந்து எல்லா அறிஞர்களும் ஒற்றுக்கொள்கிறார். இப்போது கூட ஐயா modi அவர்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ், எங்கள் நாட்டில் இருப்பது எங்களுக்கு பெருமை, இந்திய மொழிகளின் தொன்மையை வந்து தமிழிலிருந்து அறியலாம்னு பேசுகிறத நம்ம கேட்குறோம். இதை நாங்கள் பேசுகிற கருத்தை தான் அவர் திருப்பி எடுத்து பேசுகிறார். அப்படிப்பட்ட ஒரு மொழி அதாவது எந்த மொழியின் துணையுமின்றி தனித்து இயங்கக்கூடிய ஒரு மொழி உலகத்தில் உண்டென்றால் அது தமிழ் தான். அதனால தான் உயர் தனிச்செம்மொழி என்று அதை சொல்கிறாங்க. எந்த மொழியும் தயவு தேவையில்லை. இதுக்கு எல்லா கலை சொற்கள், உயிர் சொற்கள், வேறு சொற்களும் இருக்குது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு மொழியை சனியன், இதை படித்தால் பிச்சைடு கூட லாய்க்கு இல்லை, இது காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு ஒருத்தர் நாற்பது வருஷமாக நான் சொல்லி வந்தேன்றது. அப்போ காட்டுமிராண்டி மொழியை பேசுகிற கூட்டம் காட்டுமிராண்டி கூட்டம். அப்போ அந்த காட்டுமிராண்டி கூட்டத்துக்கு நீங்கள் ஏன் தலைமை இருந்தீங்க, எதுக்கு தலைவராக நீங்கள்? அப்படிங்கும்போது நாங்கள் ஒப்பீட்டளவில் பின்னாடி வந்து பார்க்கும்போது ஒருத்தன் வந்து ஒரு தமிழ் இலக்கிய உலகில் பெரிய வறட்சி இருக்கும்போது பெரும் புரட்சியை ஏற்படுத்துகிறான் பாரதி. அவன் வந்து தமிழ் இனிதுங்கிறான், இவர் சனியன்கிறாரு. அவருக்கு பின்னாடி எங்களுடைய தாத்தான்னு ஒருத்தன் வரான், அவன் பா அவன் வந்து உயிருங்கிறான். இவர் காட்டு மிராண்டிங்கும்போது உங்களை மூவாயிரம் ஆண்டுகளாக இருந்தவங்க தமிழ் தாய் உங்களை படிக்க வச்சாலாங்கிறாப்புல. பாட்டன் பாரதி வந்து தந்தை சராப்படி பாட்டன் சரா கல்வி சிறந்த தமிழ்நாடுன்றான். கம்பன் ஒரு பைத்தியக்காரன், வள்ளுவன் ஒரு ஆரி அடிமை, தொல்காப்பியம் ஒரு ஆரி அடிமை, அவன் சும்மா அவங்க என்ன சொன்னாங்களோ அதை எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இப்படி எல்லாருமே இகழ்றது. ஆனால் அவன் கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, யாமறிந்த புலவரிலே கம்பன் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனும் யாங்கனுமே பிறந்ததில்லை, பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான். இந்த ஒப்பிட்டை பார்க்குறான்.
ம்.
நீங்கள் வந்து என்ன சொல்லி பெரிய காட்டு மிராண்டிங்கிறீங்க. அவன் சிங்களம் சிங்களம் தே புட்ககம் சாவகம் ஆகிய தீவு பலவினும் சென்றேறி அங்கு தங்கள் புலிக்கொடி மீன்கொடியும் நின்று சால்புற கண்டவர் தாய் நாடுன்ற.
ம்.
இந்த காட்டுமிராண்டி கூட்டம் போது அவன் அதுக்கு முன்னாடி பாடிடுறான்.
ம்.
மாநிலங்கள் பிரிக்கப்படுவதற்கு முன்பே வந்தே மாதிரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதம் என்போம்ங்கிறான். வல்லமை தாராயோ
ம்.
இம்மாநிலம் பயனுற வாழ்வதற்குங்கிறான்.
வாழ்வதற்கு.
அப்போ பிரிக்கவே இல்லை. அதனால தான் அவன் காலத்தை உருவாக்கியவன். சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி ஆடுவோமே பல்லுவோமே பாடுவோமேன்னு பாடிட்டு போயிட்டான். உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
அப்படி இது பண்ணுறான். ஆங்கிலம் படி, பிள்ளைகளெல்லாம் ஆங்கிலம் ப படிக்க சொல்லு, வேலைக்காரிகிட்டே ஆங்கிலத்தில் இப்போ பேசுன்னு இவர் சொல்கிறாரு. அவன் ஆங்கிலம் ஒன்றையே கற்றார், அதற்கு அதற்கு ஆக்கையோடு ஆவியும் விற்றார், தாங்களே அந்நியர் ஆனார், செல்ல தமிழின் தொடர்பற்று போனாருங்கிறான். யாரு? பாரதி. இவனை பாப்பான்ட்டு
ம்.
இவரை தந்தைன்னு சொல்கிறது எப்படி ஏற்கிறது? அப்போ அந்த இடத்துல கிளர்ந்து எழ வேண்டியது இருக்குது. எங்கள் புரட்சி பாவலன் தாத்தா பாரதிதாசன் சொல்கிறான், தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதரா, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதராங்கிறான். இப்போ அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
புரியுது, புரியுது, புரியுது.
நீங்கள் பேசிய பெண்ணிய உரிமை, சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் இதெல்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே வெற்று வார்த்தை.
ம்.
இல்லை, இப்போ அதான் நான் அடுத்த ரெண்டாவது கேள்வி வச்சுருக்கேன். அதாவது நீங்கள் வந்து அந்த குலத்தொழில், சமூக நீதி, இந்த பெண்ணியத்தெல்லாம் வந்து நீங்கள் சரித்திரத்தை படித்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஒரு டாட் காம் ஒரு இதில் வந்து ஒரு கட்டுரை எழுதி உங்களுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க.
அதுதான் இப்போ போகிற அவர்கிட்ட போய் நீங்கள் வந்து இந்த சமூக நீதி, இந்த வரலாறு இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கற்பிங்க, பெரியாருடைய சமூக நீதி என்னன்னு சொல்லுங்கள். குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து இவர் மட்டும்தான் போராடினாரா? மேடையில் பேசும்போது காமராஜர் அதை எதிர்த்து பேசலையா? குலக்கல்வி திட்டத்தை குலக்கல்வி திட்டத்தை இவர் மட்டும்தான் எதிர்த்து பேசினாரா சொல்லுங்கள்.
ம்.
குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து பேசினார் அவருன்றீங்க. ஏன் வேலை வாய்ப்பு இல்லைன்னா இங்கே பள்ளம்பறையெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டான், இஸ்லாமிங்கிறதும் படிக்க ஆரம்பிச்சனால வேலை வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சுன்னு சொன்னதை எப்படி எடுத்துக்கிறது? அதை எப்படி எடுத்துக்கிறது?
ம்.
இது என்ன, இது இந்த கல்வி இதை எப்படி எடுத்துக்கிறது? அதனால் அதுக்கு பெரியார் பேசியிருக்கிறாரு, போராடி இருக்கிறாருன்னு சொல்லுங்கள், ஏற்கிறோம். பெரியார் தான் பெரியார் தான் இதை பெற்றுக் கொடுத்தார், பெரியார் தான் போராடினாருங்கிற ஒற்றை குறியீடு இருக்குல்ல, அதை ஏற்க முடியாது. அதுக்குள்ள எங்கள் முன்னோர்களினுடைய எல்லா உழைப்பையும் எல்லா பெருமையையும் சேர்த்து மூடி விட்டுறாரு, புறந்தள்ளி விட்டுறாரு. இப்போ இப்படி பார்ப்போம். செக்கிழுத்தவனை எங்கே வச்சுருக்கீங்க? எங்கே வச்சுருக்கீங்க? பாரதி எங்கே இருக்கான்? பாரதிதாசன் எங்கே இருக்கான்? இந்த கம்பனுடைய நாட்டரசங்கோட்டை சமாதியை பார்த்துருக்கீங்களா? வேலு நாச்சியாருங்கிற எங்கள் வீரப்பெரும்பாட்டி அடக்கம் பண்ண இடத்தை பார்த்தீங்களா? நினைவிடம் பார்த்தீங்களா? பூலித்தேவன் மருது பாண்டி, இந்த தூரன் தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன் சுந்தரலிங்கம் இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? இந்த பண்டாரவன்னியம் பெரும்பிடுகு இவங்கெல்லாம் இருக்காங்களே, எங்கள் பாட்டைங்க அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? இந்த கப்பல் ஓட்டி செக்கிழுத்தான்ல அவனை எங்கே வச்சிருக்க? நீ சமகாலம் தானே, நீங்கள்லாம் போரா போரா பெரியார் எத்தனை ஆண்டுகள் சிறையிலிருந்து என்ன என்ன பட்டிருக்க? அப்படி கருணாநிதியும் நல்லகன்னு ஒரு வயசு ஆளுக தானே, ஒரு வயசு தானே கூட. அவர் பல ஆண்டுகள் இந்த நாட்டு விடுதலைக்கு சிறையிலிருந்து மீசையெல்லாம் ஒவ்வொன்றா பிடுங்கி சுருட்டுட்டு சுட்ட துயரத்தை வச்சு ஒரு பதவியை அனுப்பிக்காங்க. நீ அந்த சமகாலத்தில் ஒன்றுமே பண்ணாமல் நீங்கள் வந்து நாட்டை பல முறை ஆண்டு எங்கள் முன்னோர்கள் நினைவிடங்கள்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல, மொழிக்காக செத்தவனெல்லாம் எங்கே போச்சிருக்குன்னு தெரியல. மொழிக்காக செத்த எங்கள் ஊர் ராஜேந்திரன் ஒருத்தர் இருக்கான்ல, அவன் நினைவிடமே இல்லை. அது ஒரு முதலாளிகிட்ட இருந்தது. நான் போய் கெஞ்சி கெதிரி முதல்ல ஒரு முன்பணம் கொடுத்தேன். இப்போ கொடுத்து அந்த அந்த ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க, ரெண்டு லட்சம் கேட்குறாங்க, பத்தாயிரம் கொடுத்து இப்போ நான் தான் வாங்கி அந்த இடத்த பாதுகாக்க போகிறேன். இந்த அளவுக்கு நீ மொழிக்காக செத்தவன்லாம் எங்கே இருக்கேன்? மூளைக்கொத்தெல்லாம் அங்கே இங்கே போய் தேடணும். ஆனால் நீங்கள் எல்லாரும் உலக புகழ்பெற்ற கடற்கரையில் ரெண்டு ரெண்டு ஏக்கர் இருக்கு இப்போ எடுத்துட்டு போய் படுத்திருக்கீங்களே, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள்.
பெரியாருக்கு சொத்து இருந்து அவருடைய நினைவிடங்களை வச்சிருக்கிற மாதிரி எங்கள் முன்னோர்களுக்கு பாதுகாத்து வச்சிருக்கிற திராவிட அடையாளங்கள் போல் எங்கள் அடையாளங்கள் இருக்கா? அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது திட்டமிட்டு இந்த இனம் வந்து வீழ்த்தப்படுது, புறக்கணிக்கப்படுது. தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லைன்னு வருந்தி பாடினான். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணும், எங்கும் இல்லை, எங்கும் காணோங்கிறான். ஆனால் இங்கே எங்கேயுமே காணோமே தமிழை. தமிழகத்தின் வீதியில் எங்கே தமிழ் இருக்குது? தெருக்களில் எங்கே தமிழ் இருக்குது? திட்டமிட்டு இந்த திராவிடர்கள் வந்து தன் மொழியை அழித்து ஒழிக்க வேண்டிய தேவை இருக்குது. தமிழ் இருக்கிறவரை தமிழன் தமிழனாக இருப்பான், தமிழன் தமிழனாக இருக்கிறவரை தமிழன் அல்லாதவன் வாழவும் ஆளவும் இங்கே கடினமாயிருங்கிறதுனால எங்கள் மொழியை சிதைச்சு அதை அழித்து ஒரு ரெண்டு மூணு சீட்டுக்கு எங்களை வந்து சாதி மதங்களாக பிளந்து பிரித்து கூறு போட்டு எங்களுக்குள்ளே மோத விட்டு ரத்தம் சிந்தும்போது நக்கி குடிக்கிற ஓநாய்களாக இந்த திராவிடம் மாறிட்டு. இது நல்லா தெரிஞ்ச பிறகு இது எப்போ பளிச்சுன்னு புரிய வருதுன்னா, பல லட்சக்கணக்கான மக்கள் சாகும்போது இது பதவி கேட்டு அலைஞ்சும் நின்றுச்சு பாருங்க, அப்போ தான் இது தெரியுது. ரெண்டாவது, இந்திய கடலுக்குள்ளே இத்தனை பேர் சாகும்போது ஒன்றுமே செய்யலை. எது ஒன்றுக்கு எங்களோட நின்றுருக்கு? காவிரி நதிநீர் விரிப்பு, கச்சத்தீவு மீட்பு, இல்லை நீர்வள பாதுகாப்பு, கல்வி மருத்துவ தரம் உயர்த்துதல், எதுலேயுமே இல்லை. அப்படி பார்க்கும்போது தே இது வெற்று ஏமாற்று ஒரு சித்தாந்தது. ஆரிய மாயை அண்ணா எழுதியிருக்கார் இல்லையா, அது மாதிரி இது ஒரு திராவிட மாயை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நம்ம எதிர்த்து சண்டை செய்ய வேண்டியது வந்துடுது. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அது இந்த இனச்சாவு தான் நமக்கு கண்களை வந்து பளிச்சுன்னு திறந்து விட்டுருது.
திறந்து.
ஆகா, இது ரொம்ப ஆபத்தான கட்டமைப்பு, இதை உடைக்கணும் அப்படின்னு நம்ம செய்ய வேண்டியது இருக்கு.
இப்போ நம்ம தமிழக அரசியலை பொறுத்தளவில் திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லி திராவிடன்ற வார்த்தை இருந்தால் தான் தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியுன்ற மாதிரியே ஒரு சித்தாந்தத்தை இந்த சுதந்திர காலத்தை வந்து ஒரு அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் கூட வச்சுங்க வச்சு அப்படியே கட்டமைச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த இடத்துல திராவிடத்துக்கு எதிராக தமிழகத்தில் அரசியல் பண்ணி அதுக்கான வாக்கு வங்கியை உருவாக்க முடியும்னு நம்புறீங்களா நீங்கள்?
உருவாக்கிக்கிட்டு இருக்கோமா இல்லை? உருவாக்கியிருக்கோம்ல.
ம்.
திராவிடம் இல்லாத ஒரு அரசியல் கட்சி, ஒரு எளிய பிள்ளைகள், எனக்கு என்ன அரசியல் பின்புலம் இருந்தது? வாக்குக்கு காசு கொடுக்கல, விளம்பரங்கள் இல்லை, ஊடக ஆதரவுகள் இல்லை, எப் எதுவும் இல்லாமல் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு எட்டரை விழுக்காடு வாக்கை வாங்கி தனிச்சு நின்று இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக ஆக முடியுதுன்னா நான் வெற்றி பெற்ற அரியணைக்கு வர முடியாதா? என்ன நீங்கள் சொல்கிறீங்க? என் கோட்பாடு வெல்லவே முடியாதுன்னு நீ ஏன் என்னை பார்த்து பதற, பயப்படுற? எதுக்கு பயப்படுற? அதை சொல்லு, எதுக்கு பயப்படுற? அதான் ஒன்றும் இல்லை, திராவிடம்னு ஒன்றும் இல்லை, பெரியாரை பேசாமல் இங்கே அரசியல் இல்லை, திராவிடம்னு இல்லாமல் எதுவும் இல்லைன்னா இல்லை வச்சுக்க.
வச்சுக்க, நான் எனக்கு வேணாம் திராவிடம் வேணாம், எனக்கு வந்து பெரியார் வேணாம், நான் வென்று காட்டுறேன்னா இல்லையான்னு பாரு. இது என் தேசம், இங்கே இருக்க வேண்டிய இருந்திருக்க வேண்டிய அரசியலே தமிழ் தேச அரசியல் தான். நீ ஏமாற்றி நீ பேசும்போது பாரு, திராவிடர் கழகம் தலைவருக்கு பட்ட என்ன? தமிழர் தலைவர். திராவிட முன்னேற்ற கழகம் தலைவருக்கு பட்ட என்ன? தமிழ் இனத்தலைவர். இது எப்படி? ஏன் திராவிட தலைவர் இல்லை திராவிட தலைவர்னு போட்டுக்கல? நீங்கள் திராவிட இனத்தலைவர்னு போட்டுக்கல? ஏன்னா இல்லை, இது வரைக்கும் திராவிடம்ங்கிற சொல் எந்த மொழி சொல்லுன்னு உனக்கு சொல்ல முடியல. திராவிடம்னா என்ன, அதுக்கு ஒரு வரையறை, ஒரு டெஃபினிஷன் இருக்குன்னு அது சொல்ல தெரியல. அது ஒரு மயக்கம். பெரியார் தான் கல்வி விடும், அவர் இல்லைன்னா நீங்கள் படிச்சிருக்க முடியாது, நாங்கள் இல்லைன்னா நீங்கள் பள்ளிக்கூடம் இருக்க முடியாது, நீங்கள் இல்லைன்னா உங்களுக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒன்றுமே இருந்திருக்காது, அது இருந்திருக்காது, இது இருந்து இப்படி பேசி பேசி அதை அப்படி மூளை செலவு பண்ணி வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி எங்களை பண்ணி விட்டுட்டீங்க.
ம்.
ம் இப்போ நான் வந்து நீங்கள் ஒன்றில் தானே தொடங்கினேன், எட்டுக்கு வந்திருக்கேன்ல, எட்டை பதினாறாக்கி பதினாறு முப்பத்தி ரெண்டாக்க முடியாது
ஆமா. ம்.
சொல்லுங்க.
ஓகே. உண்மையில வாய்ப்பு இருக்கு.
அப்புறம்
ம். அப்பனே இது வந்து ஏற்கனவே வந்து சில பிரதமருக்கு சில கடிதங்கள்லாம் அனுப்பப்பட்டது. இந்த மாதிரி பாஜக வந்து இங்கே வலிமை குறைஞ்சிருக்கு, சீமான் வந்து முதலமைச்சராக வேட்பாளர் அறிவித்து கூட்டணி வச்சிங்கன்னா அதுக்கு ஒரு சாத்தியம் இருக்குன்ற மாதிரி சில பரிந்துரைகள் பிரதமருக்கு அனுப்பப்பட்டிருக்கு. நீங்களுமே வந்து என்னை ஏற்றுக்கொள்கிற மாதிரி நம்ம ப வந்துட்டோம்னா, என்னை ஏற்றுக்க பிரதமர் என்னை முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்கிற கட்சி இருந்தால் அப்போ கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஏற்கனவே நீங்கள் பேட்டி கொடுத்துருக்கீங்க. அப்போ ஒருவேளை இது பாஜகவுக்கு நெருக்கமான அந்த பெரியார் வந்து பயன்படுறாரா?
அப்படி கிடையாது, இவங்க சும்மா அப்படி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கடிதம் எழுதுறதுக்கு இல்லை, எனக்கு கேட்டு எத்தனையோ பேர் கேட்டிருப்பாங்கல்ல, பேசியிருப்பாங்கல்ல.
ம். ம்.
நான் நிராகரிக்க காரணம் இந்த இந்திய திராவிட கோட்பாடுகளை நம்ம ஏற்க முடியாது. இப்போ நீங்கள் இந்தி இது வந்து அவங்க வந்து தமிழ் மொழி அப்படின்னு நிற்க மாட்டாங்க, அவங்களுக்கு இந்தி தான். அவங்களுக்கு உங்களுக்கு புரியணும், இந்தி தான் அவங்களுக்கு வரலாறு என்பதே வட இந்திய வரலாறு தான்.
ஆமாம். ம். ம்.
ரெண்டாவது, அவங்க இப்போ கச்சத்தீவு மீட்பில் ரெண்டு கட்சிகளுக்கு என்ன நிலைப்பாடு, காவிரி நதிநீர் உரிமை, முல்லை பேரியாற்று நதிநீர் உரிமையில் உங்களுக்கு என்ன நிலைப்பாடு? அப்போ எதுவுமே இப்போ இது இந்த நச்சு திட்டங்களையெல்லாம் என் நிலத்தில் கொண்டு வந்து திணிச்சது நீங்கள். அது திணிக்கும்போது கைகட்டி கையெழுத்து போட்டு வேடிக்கை பார்த்தது திராவிடை. இப்போ இந்த கட்சிகளோட போய் நம்ம நின்று இது பண்ண முடியாது.
ம். முடியாது.
அதனால் நீங்கள் பெரியாரை எதிர்ப்பது, திராவிட சித்தாந்தத்தை எதிர்ப்பது உடனே ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு போயிருதுன்னு நீங்கள் பேசுனீங்கன்னா நான் தான் கேட்டேன். இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னு ஒன்று இருக்குல்ல, அது தமிழ்நாட்டுக்கு எப்போ வந்துச்சு? முத முதல்ல அம்மையார் ஜெயலலிதா கூட்டணி வைக்கிறாங்க.
ஆமாம்.
அது தவறுனோன்னா ஓராண்டுலேயே திரும்ப பெற்று வாஜ்பாய் அரசை கவிழ்த்துறாங்க. திருப்பி கூட்டணி வச்சு அஞ்சாண்டு அந்த ஆட்சியை தூக்கி பிடித்த பெருந்தகை யார்? இந்த திராவிட சித்தாந்தத்தின் முதன் தளபதி தளபதி இதே பெரியார் அண்ணாவெல்லாம் பேசின பெருமக்கள் அன்னைக்கு அஞ்சாண்டு சொகுசாக பதவி அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. அதில் அவங்களே சொல்கிறாங்க, இந்திய நிலப்பரப்பு முழுதும் பாரதிய ஜனதாவை வலுவாக கொண்டு போய் வேர் கொண்டுவதற்கு எங்களுக்கு உதவியாக இருந்தது ஐயா கருணாநிதி அவர்கள். அந்த ராஜ்நாத் சிங்கே அந்த காசு வெளியீட்டு விழாவில் பேசுனதெல்லாம் இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸும் திராவிடர் கழகம் போல் ஒரு சமூக அமைப்பு தான். அதை திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் அதை சேர்க்கணும்னு கடித முரசொலியில் எழுதுனது இருக்குது. நீங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணிக்கிட்டு எங்களை வந்து ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, bjp கைக்கூலி அப்படின்னு என்ன திராவிடம்னு இருந்தால் தான் ஆர்எஸ்எஸ் bjp சித்தாந்தத்தை எதுக்கணுமா சொல்லுங்கள். நீ என்ன congress ஓட கூட நிற்கிற, bjp கோட்பாட்டிலேருந்து congress இதில் ஒன்றில் மாறுபடுதுன்னு சொல்லு, நான் அதை ஏற்கிறேன். என்ன அவன் மதவாதி, இவன் மிதவாதி? அவன் மசூதியை இடிச்சாங்கிற, இவனை இடிக்க அனுமதிச்சான் congress ஆட்சியில். அவர் modi அடிக்கல் நாட்டினார்னா rahul காந்தி கங்க்ராச்சுலேஷன் பாரு. சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. அவன் உலகமே சொல்லுது. யார் அவன்? இந்த சசி தரூர் கூட சொல்கிறாரு, rahul உம் பிரியங்காவும் சாஃப்ட் இந்துத்துவாவை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னு. அவன் சவுண்ட் இந்துத்துவா, நீ சாஃப்ட் இந்துத்துவா, இந்துத்துவா இந்துத்துவா. அவன் நூறு விழுக்காடு இந்துக்கள் bjp, நீ தொண்ணூறு விழுக்காடு இந்து திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் சொன்னால் பரவாயில்ல, தலைவரே சொல்கிறாரு.
அவர்
அப்புறம் நீ என்னை போய் போயிட்டுக்கிறியே. நான் முருகன் எடுக்கும்போது கேள்வி பண்ணேன், நான் வேலை தூக்கும்போது கேவலப்படுத்தினேன். இப்போ நீ என்னத்துக்கு வேலை தூக்கிட்டு மாநாடு போட்ட? உனக்கு எந்த நிலைப்பாட்டில் நீ உறுதியாக நின்றுருக்க? ஓட்டு எங்கே இருக்கோ அங்கே தட்டை ஏந்திக்கிட்டு போவேன், அதானே. அப்புறம் அதனால இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு வந்து நீ இது அப்படி பேசிட்டு இருக்க முடியாதுல்ல.
ஆனால் இப்போ வந்து ஆரம்பத்தில் நீங்களே ஒரு நாத்திகம் பேசுன மாதிரி சில காணொலிகள் பார்த்துருக்கேன். அதுக்கு அடுத்து வரும்போது சிறுபான்மையினர் வாக்குகள் உங்களுக்கு வரலன்னு நீங்கள் கொஞ்சம் கோவப்பட்டதையும் பார்த்துருக்கோம். அவங்கள விமர்சனம் பண்ணது, இறை தூதரே வந்து சொன்னால் கூட அவங்க ஓட்டை மாற்றி போட மாட்டாங்க அப்படின்னு சொன்ன விமர்சனங்கள். இப்போ சமீப காலமாக நீங்கள் எப்பயுமே விபூதி குங்குமத்தோடு தான் வரீங்க போகிறீங்க. இதெல்லாம் ஒருவேளை bjp யோட கூட்டணி வேணாம், ஆனால் bjp யோட ஓட்டுகளை எடுக்கணும், அதற்கான ஒரு வழிமுறையாக அதை
அப்படி கிடையாது. தமிழ் தேசிய அரசியலில் நீ முன்னெடுக்கும் போது ஒரு தேசிய நம் மக்களுக்கென்று அவனுக்கென்று ஒரு வழிபாடு, அவனுக்கென்று ஒரு பண்பாடு, மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு எல்லாமே சேர்த்து தான் ஒரு தேசிய இன விடுதலை. மூணு சுவத்தில் வீடு கட்ட முடியாது, நாலு சுவர் கட்டணும். அது நாலாவது சுவர் பண்பாட்டு சுவர், வழிபாட்டு சுவர். அதனால் அம்பேத்கரே சமய புரட்சி இல்லாத அரசியல் புரட்சி வெல்லாதுங்கிறார். நான் அந்த சமயம்ங்கிற சொல்ல எடுத்துட்டு பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாதுன்னு அப்படியே வச்சுக்கிட்டேன். அவரே சொல்கிறாரு, எப்பவுமே நீ வந்து சீக்கியருடைய வெற்றிக்கு குருநானக்குடைய மத சீர்திருத்தம் தான் காரணம், மராட்டியர்களினுடைய அரசியல் வெற்றிக்கு மராட்டிய ஞானிகளினுடைய அரசியல் சீர்திருத்தம், அரேபியர்களுடைய அரசியல் வெற்றிக்கு காரணம் நபிகள் நாயகருடைய சீர்திருத்தம், மத புரட்சி. அதே மாதிரி ஐரோப்பியர்களுக்கு அது இந்த Martin Luther King, Malcolm X இவங்களை மாதிரியான மத சீர்திருத்தம், கிறிஸ்தவ இயேசு பிரான் இவர்களுடைய மத சீர்திருத்தம்னு சொல்லிக்கிட்டே வரல.
அதான்டா இதுக்கெல்லாம் காரணம். அதனால இது போதுமா, உதாரணம் இன்னும் வேணுமாங்கிறார். அப்போ சமய புரட்சி வரணும்டா, அப்போ தான்டா அரசியல் புரட்சி வெல் வெல்லுங்கிறார். இதை சிம் ரஞ்சித் சிங் மான் என்னுடைய மே பதினெட்டு கட்சி கூட்டத்துக்கு வந்த பஞ்சாப் இது MP, அவர் வந்து சொல்கிறாரு, seeman எல்லாரும் மக்களை எல்லாம் கோயிலுக்குள்ளே விட்டுட்டு நீ எப்படிடா அவனை சரி பண்ணுவேன் அப்படின்னோடனே, அதுக்கு வேலை செய்யடானோடனே தான் நான் இந்த வீரத்தமிழர் முன்னணின்னு ஒன்று ஆரம்பித்தேன்.
ம். ம்.
இப்போ எங்கள் அண்ணனுக்கு வந்து இறை நம்பிக்கை இல்லை, எங்கள் தலைவருக்கு. ஆனால் முருகனை வழி வழி வழிபட்டார். இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு தமிழர்களுக்கு கடவுள்கள் இல்லை, கடவுள் இல்லை, தெய்வம் இருக்குது. தெய்வம்ங்கிறது மு முன்னவர்கள் மூத்தவர்கள் எங்கள் தெய்வம்.
தெய்வம்.
அது எங்கள் மறையே சொல்லுது, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். இறை இருக்குது. இறை என்றால் அரசன் என்றும் பொருள் வருது. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று. இதுதான் எங்களுக்கு இருக்குது. இப்போ அதில் நீங்கள் ஒரு ஒரே ஒரு ம ஒரு கடவுள் வந்து உலகத்து பூரா படைச்சு காத்து ரசிக்கிறாங்கிற கோட்பாடு நமக்கு ஏற்புடையதில்லை. ஆனால் எங்கள் முன்னவர்கள் வந்து எங்களுடைய வழிகாட்டிகள், போற்றத்தக்கவர்கள், எங்களுடைய தெய்வங்கள், அப்படி தான் இருக்குது. அந்த அடிப்படையில் இப்போ எங்கள் அண்ணன் நாடு அடைஞ்சிருந்தாலும் அவருக்கு நம்பிக்கை இருக்குது இல்லையோ, மக்களுடைய வழிபாட்டில் அதை அனுமதிக்கணும்.
அனுமதி கொடுக்கணும்.
அது மாதிரி தான் இப்போது நான் வந்து ஒரு மகனாக, தமிழ் மகனாக என்னுடைய இன உரிமைக்கு நிற்கும்போது நான் என்னுடைய வழிபாட்டையும் சேர்த்து என்னுடைய பண்பாட்டையும் சேர்த்து மீட்கணும். அந்த இடத்துல என்னுடைய வழிபாடு இது. நான் இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கலாம், நான் இன்னைக்கு கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கலாம், நான் இன்னைக்கு பௌத்தத்தை ஏற்றுக்கலாம். இதை தொடர்றதுக்கு முன்னாடி நான் என்னவா இருந்தேன் இருக்குல்ல, இந்த சமயங்களை ஏற்கிறதுக்கு முன்னாடி நான் எந்த யாரை வழிபட்டேன்?
ம். ம்.
சிவன், முருகன், சிவன். இதில் என்னுடைய பரம என்னுடைய பேராசிரியர் தோ பரமசிவம் சிவனுக்கும் முருகனுக்கும் சம்பந்தமே இல்லைன்றார்.
ம்.
சிவன் காலம் வேறு, முருகன் காலம் வேறு.
ஓ.
சிவனுக்கும் மூத்தவன் முருகன்கிறார்.
ஓஹோ!
அவர் ஆய்வில் நிரூபிக்கிறார், என்னுடைய பேராசிரியர். இப்போ அந்த மாதிரி எங்களுடைய முன்னோர்கள் மாயோன், உங்களுக்கு தெரியும், முதல் திணையின் தலைவன் முருகன், ரெண்டாவது திணையின் தலைவன் மாயோன், அவன் தான் கண்ணன் கிருஷ்ணன் இன்னைக்கு இருக்குது.
ம்.
அடுத்து சிவன், மூன்றாவது திணையின் தலைவன் வேந்தன், அவன் தான் இந்திரன் அழைக்கப்படுது. நாலாவது நிலத்தின் தலைவன் வந்து வருணன், அப்புறம் பாலை நிலத்தின் தலைவி கொற்றவை இருக்குது. கொற்றவையின் மைந்தனேன்னு கூட முருகனை சொல்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த மாதிரி வழிபாட்டையும் சேர்த்து மீட்கணும்னு நாம் போராடும்போது, நீ வழிபாடே இல்லை உனக்கு,
ம்.
கோயிலுக்குள்ளே போகாத, கோயிலை போய் கும்பிடாத, அது வந்து ஒரு அறிவு கெட்டதனம், அது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் கோயில் எனக்கு வழிபாட்டு தலமாக மட்டும் இல்லாமல் வரலாற்று பேராவணமாகவும் இருந்திருக்கு. அந்த கோயில்களின் மதில் சுவரில் தான் என்னுடைய கல்வெட்டுக்கள், சான்றிதழ்கள், செப்பேடுகள்லாம் பதிக்கப்பட்டிருக்கு. அப்போ அதை விட்டு வெளியேறும்போது நான் வரலாற்றிலிருந்து வெளியேறினேன்.
ம். கரெக்ட்.
அப்போ வரலாற்றிலிருந்து வெளியேறி மொழியிலிருந்து வெளியேறிவிட்ட இனம் வந்து வாழாது.
ம்.
அப்போ அதை மீட்கணும்னு போராடும் போது நான் என்ன பண்ண வேண்டியது இருக்குது, அதையும் சேர்த்து மீட்க வேண்டியது இருக்குது.
ம்.
அதில் நான் சைவர்கள், நாங்கள் உங்களுக்கு தெரியும், சிவன் முருகனை வழிபடுகிற சைவ மரபினர், மாயோனை பெருமாளை வழிபடுகிற வைணவர்கள். அது பெருமாள்ங்கிறது நாங்கள் மாலியம்தான் தமிழில்.
அது இந்த சமஸ்கிருத சொல்லு வைணவம்னு வருது, உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
நாங்கள் பெருமாளுங்கிறது இப்போ நீங்கள் வந்து அவரை திருமால் பெருமாள்னு அழைக்கிறீங்க, நீங்கள் வெங்கடாச்சலபதி இதெல்லாம் இடத்துக்கு பேர் வச்சுக்கிறீங்க. மால் என்றால் கருப்பு.
ம்.
நாங்கள் நாங்கள் வந்து மாயமாக வந்து மாயமாக மறையுது மேகம். அந்த மேகம் மழை பொழிவில் தான் நாங்கள் முல்லை நிலத்தில் வாழும்போது ஆடு மாடு மேய்ப்பதற்கு வளர்ப்பதற்கு வளர்த்து வேட்டையாடி உண்டதை வளர்த்து உண்ணணும் முடிவெடுக்கும்போது வளர்க்கும்போது எங்களுக்கு ம மழை தான் மூலமாக இருக்குது. அந்த மழையை கருகருன்னு மேகம் வந்து கருகருன்னு பேஞ்சு விட்டு கருகருன்னு போயிடுறதுனால கருப்பாக வருது போகுதுன்னு கும்பிட்டோம். அதுதான் கார் மேகன், கருமை நிற வண்ணன். உங்களுக்கு கார் மேகன்லாம் பேர் வர்றதுக்கு காரணம் அது மால் கருப்பாக இருக்குல்ல, மால் என்றால் கருப்பு.
ம்.
வணங்குகிற தெய்வத்தை மரியாதையாக கும்பிடணும்னு பெருமாள் திருமால்னா அதில் தான் அது உருவாகுது. கண் கண்ணன்னாலும் கருப்பு தான்.
ம்.
இப்போ அப்படி வரும்போது அதிலிருந்து நாங்கள் அந்த வழிபாட்டில் வர்றோம். அப்படி வரும்போது நீங்கள் இதை வந்து நீங்கள் வந்து இதை இதை இப்படி இப்படி தானே வருது. உங்கள் மாயன் மேலே காடூர் உலகு, சேயன் மேய மைவரை உலகு, வேந்தன் மேய தீம்பணல் உலகு, வர்ணன் மேய பெருமணல் உலகுன்னு பாடியிருக்கு தொல்காப்பியம்.
ம்.
இப்போ இந்த வழிபாட்டை மீட்க நாம் போராடும்போது ஒரு இனத்தின் மகனா நீ என்னை வந்து bjp ஆர்எஸ்எஸ்ன்னு பேசுனா நீ யார் முதல்ல?
ம்.
உனக்கு தான் கடவுளே இல்லையே. நீ ஆவுன்னா இதை பேசுனாலே bjpனா எப்படி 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 புரியல. நீ அவனோட கூட்டணி வச்சு பதவியெல்லாம் அணிவிப்ப, கூடி கும்மி அடிப்ப. நாங்கள் வந்து எனக்குன்னு இந்த ஆர்எஸ்எஸ் bjp கோட்பாட்டை எதிர்க்க நீ வந்தால் தானே எங்களுக்கு அறிவில்லை. எங்களுக்கு அந்த தத்துவங்களில் எது சரியோ சரி என்றும் எது தவறோ தவறென்றும் சிந்திச்சு சேர்க்க நீக்க அறிவற்ற கூட்டமாக இது. சொல்லுங்கள் நீங்கள் அவ்வளோ முட்டாப்பயல்களாடா நாங்கள்?
ம்.
சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து அது ஏற்புடையதில்லை, வீண் பழி.
இப்போ அடுத்து இதுக்கு போகணும். ஈரோடு கிழக்கு. ஈரோடு கிழக்கை பொறுத்தளவில் இப்போ அதிமுகவும் சரி தேமுதிகவும் சரி அவங்களுடைய ஆளுங்கட்சியுடைய அராஜகம், பண மழை பெய்யும், எல்லா அராஜகத்தையும் கட்டவிழ்த்து விடுவாங்க. அதுக்கு இடையில நாங்கள் போய் அந்த ஜனநாயகத்துக்கு அந்த கொலையில் நாங்கள் பங்கேற்க விரும்பலை அப்படின்ற மாதிரி ஒதுங்கிடுறாங்க. இப்போ நீங்கள் தொடர்ந்து விக்கிரவாண்டிலையும் சரி இப்போவும் சரி தொடர்ந்து நீங்கள் போட்டியிடும்போது அப்போ அந்த கட்சிகள் சொல்கிற குற்றச்சாட்டுகள் பொய்யா, அல்லது நீங்கள் மீறி போட்டியிடுறதுக்கான காரணங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அந்த கட்சிகள் சொல்கிற குற்றச்சாட்டை நான் முழுமையாக ஏற்கிறேன், நூறு விழுக்காடு ஏற்கிறேன். நான் ஒரு கோட்பாட்டை ஏற்றிருக்கேன். சுத்தம் சுகம் தரும் என்று எழுதி வைப்பது சரி, இறங்கி கூட்டுவது யார்? சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல். அது சரியா இல்லப்பா? சரி, சரியா எப்படி ஆக்குறது?
ம்.
அதானே கேள்வி.
ம்.
சாக்கடை நாரும், மூக்கை பிடிச்சிக்கிட்டு போறீங்க, அது முந்நூறு ஆண்டு ஆனாலும் நாரும். இறங்கி ஒருத்தன் கூட்டணும், அவன் யார்?
ம்.
இறங்கி ஒருத்தன் சுத்தம் செய்யணும், அவன் யார்? அது ஏன் நாங்களா இருக்கக்கூடாது? நீங்கள் விலைக்கிட்டீங்க விலைக்கிட்டீங்க, உங்களை குறை சொல்லலை. ஆனால் சரியில்லாத சரி செய்கிறதுக்கு பேர் தான் மாறுதல், சரியில்லாத சரி செய்கிறதுக்கு பேர் தான் புரட்சி. இப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு இந்த இந்த அரசியலை மாற்றி கட்டணும்னு நிற்கிற ஒரு ஒரு கோட்பாட்டை கொண்டு நிற்கும்போது களத்தை விட்டு வெளியேறினா சரியாக வராது.
ம்.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
சரியான சரியான பதில்.
தடுப்பாட்டம் ஆடிக்கிட்டே இருப்பேன். அது தற்காப்பாக இருக்கும். பத்தாயிரம், எட்டாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் டெபாசிட் வருது வரல, கட்டுத்தொகை வருது வரல, ஆடிக்கிட்டு இருப்பேன். சரியான பந்து வந்தால் பவுண்டரி தாக்கி அடிப்பேன், தூக்கி அடிப்பேன், சிக்ஸு ஃபோராக மாறும். ஆனால் அது வரைக்கும் விளையாட்டு திடலில் நான் நிற்கணும். எந்த பந்து எனக்கான பந்துன்னு நான் வந்து பந்து அந்த பந்து வரும்போது தான் நான் உள்ளே வருவேன்னா கஷ்டம்.
ம்.
எந்த பந்து வந்தாலும் ஆடணும். அதில் எனக்கான பந்து வரும்போது தூக்கணும், அடித்து தூக்கணும்.
சூப்பர் சூப்பரா.
அதுதான் சரியானது. அது இல்லாமல் நான் வந்து இல்லைப்பா நமக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு, அது சரியில்லை. நமக்கான காலத்தை உருவாக்கணும்.
ம்.
பாதையை தேடாதடா உருவாக்குன்ட்டாப்ல. யார்? எங்கள் தலைவர். தேடிட்டு இருக்காத, உருவாக்கிரு. அதுதான் அவனும் சொல்கிறான் ஹிட்லரும், என்னடா பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு. பாதையை தேடிட்டு இருக்கியா, இறங்கி நடந்து போடா, அதுவே பாதையாயிருந்துட்டான். இப்போ நான் வெளியேறிட்டேன்னு வச்சுக்கிறேங்களேன், யாருமே போடல, அப்போ எதிர்ப்பு இல்லாமல் அவங்க வென்றதாயிரும். எங்கள் ஆட்சியின் கிடைச்ச சாதனை எங்களை எதிர்கொள்ள யாருமே இப்போ இருக்கேன் ஒரு வீரன். உன் சித்தாந்தம் திராவிட சித்தாந்தம், நாங்கள் தமிழ் தேசிய சித்தாந்தம், நீ பெரியாரு நான் பிரபாகரன், வா மோதுவோம்னு ஒன்று இருக்கணும்ல.
ம்.
அதான் இந்த வேலை. இப்போ அதுக்கு தான் போட்டி போடுறது.
Very good.
வெற்றி தோல்வியை பற்றி ஒரு வீரன் கவலைப்பட முடியாது.
ம்.
எல்லா போர்லையும் வென்றவன் ஒருத்தர் இருக்கானா உலக வரலாற்றில் அப்படி செய்திருக்கா?